திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி சென்னை கிழக்கு மாவட்டம் மகளிர் தொண்டரணி பொது உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் ராட்லர் தெருவில் உள்ள எஸ் ஆர் திருமண மண்டபத்தில் மாவட்ட மகளிர் தொண்டர் அணியின் அமைப்பாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஐம்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ராஜேஸ்வரி ஸ்ரீதர் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பொது உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு கழக முப்பெரும் விழாவில் எழும்பூர் தெற்கு பகுதியில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளும் பங்கு கொள்வது குறித்தும், அனைத்து வட்டங்களிலும் கழக கொடியேற்றுதல், முப்பெரும் விழா கொண்டாடுதல் வேண்டும், கழகத்திற்கு உறுப்பினர்கள் புதிதாக சேர்த்தல், கழக துணை அமைப்புகளான இளைஞரணி, மகளிரணி, மாணவர் அணி உள்ளிட்ட அனைத்து அணிகளிலும் கிளை அமைப்பு அமைத்தல், புதிய வாக்காளர் சேர்த்தல் மற்றும் திருத்தம் செய்தல், விடுபட்ட வாக்காளர்களை மீண்டும் இணைத்தல் உள்ளிட்ட கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். மேலும் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்று வரும் கழக அரசின் பொற்கால ஆட்சி தொடர வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்காக அயராது உழைத்து மீண்டும் ஆட்சியை பொறுப்பேற்று செய்திட சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டர் அணியினர் அயராது உழைத்திட வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்வில் மாநில மகளிர் அணியின் சமூக வலைதள பிரிவின் பொறுப்பாளர் டாக்டர் யாழினி கலந்து கொண்டு கழக ஆக்கப்பணிகள் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கைகள், கழக அரசின் மகளிர் நலன் சார்ந்த திட்டங்களை எடுத்துரைத்து மகளிர்களை பெருமளவு கழக உடன்பிறப்புகளாக மாற்ற வேண்டும் என்று சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சென்னை மேயர் பிரியா ராஜன், மாவட்ட துணை செயலாளர் புனிதவதி எத்திராசன், எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி சுதாகர், வடக்கு பகுதி செயலாளர் சோ வேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் சாவித்ரி வீரராகவன், கலைச்செல்வி, வட்ட செயலாளர் பாபு உள்ளிட்ட மாவட்ட மகளிர் தொண்டரணி மாவட்ட தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வலைதள பொறுப்பாளர்கள், பகுதி அமைப்பாளர்கள், பகுதி துணை அமைப்பாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.